வாழ்க்கையில் எதையும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? வேலைக்குப் போனாலே தடை, வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் சங்கடம். இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. அதுதான் உங்கள் தலையெழுத்து. தலையெழுத்து என்பது ஒருவர் பிறக்கும் பொழுது கிரகங்களின் நிலைமையைப் பொறுத்து உருவாகும் வாழ்க்கை வரையறை. ஆனால் அது நிலைத்ததல்ல. அதைக் குறைக்கும் சக்தி ஒரே ஒரு தெய்வத்துக்குதான் உண்டு. அது திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் அருள்மிகு முருகப்பெருமான். திருச்செந்தூர் ஒரு தீர்ப்பு ஸ்தலம். இங்கு கடல் நீர் தீர்த்தமாக கருதப்படுகிறது. கடலில் சுத்தமாய் குளித்து பக்தியுடன் முருகனை வணங்கினால் மனதையும் முடிவுகளையும் மாற்றிவிடும் சக்தி இந்த ஸ்தலத்துக்கு உண்டு. பலர் சொல்வார்கள், ஒருமுறை திருச்செந்தூர் சென்று வந்த பிறகு வாழ்க்கையே மாற்றமடைந்தது. அது உண்மைதான். முருகன் கருணை கொண்டு தலையெழுத்தையே மாற்றிவிடுகிறார். நம்பிக்கையுடன் திருச்செந்தூர் செல்லுங்கள். மனதிற்குள் ஓம் சரவணபவென ஒலிக்கச் சொல்லுங்கள். கடலில் தீர்த்த சாணம் செய்து சன்னதியில் நின்று முருகனை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலுள்ள தடை நீங்கி புதிய வழிகள் திறக்கும். திருச்செந்தூரில் வணங்கினால் தலையெழுத்து மாறும். வாழ்க முருகன் அருள்.